நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான 5000 ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சில சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்க. முதலையிடம் சிக்கிய குரு, துரோணரின் குருகுலம், வேதவியாசரின் மகாபாரதம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களை மாணவர்களாக ஏற்றுக்கொண்ட துரோணர், என் மனதில் ஒரு எண்ணம் இருக்கிறது, போர் பயிற்சி முடிந்த பிறகு அதை நிறைவேற்றித் தருவேன் என்று நீங்கள் உறுதி கூற வேண்டும் என்றார். அதனை கேட்டு மற்ற மாணவர்கள் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்தனர். அர்ஜுனன் மட்டும், உங்கள் எண்ணம் எதுவாக இருப்பினும் அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்று கூறினான். அவர்களுடன் பல நாட்டு இளவரசர்களும் ராதையின் வளர்ப்பு மகன் கர்ணனும் கல்வி கற்றார்கள். ஆனால் கர்ணன் மட்டும் பொறாமை காரணமாக துரியோதனன் துணையுடன் அர்ஜுனனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டே இருந்தான். பாண்டவர்களை அவமதிப்பு செய்தான். எப்போதும் குருவின் அருகிலேயே இருந்து பக்தியுடன் அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்டு திறமையிலும் உடல் மற்றும் ஆயுத பலத்திலும் மற்ற அனைவரிலும் அர்ஜுனன் தலை சிறந்தவனாக இருந்தான். ஆசிரியர் எல்லா வித்தைகளையும் எல்லோருக்கும் சமமாக போதித்த போதிலும் அர்ஜுனன் தனது லாகவமான திறமை காரணமாக தன்னுடைய சக மாணவர்களை விட முன்னணி பெற்றிருந்தான். அதன் காரணமாக வேறு எவரும் எப்போதும் அர்ஜுனனுக்கு நிகராக முடியாது என்பதை துரோணர் உறுதியாக தெரிந்து கொண்டார். அறிவு கூர்மை, கடுமையான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் சாமர்த்தியம், வலிமை, விடாமுயற்சி இவை அனைத்திலும் அர்ஜுனன் ஒருவனே மற்றவர்கள் அனைவரையும் பின்தங்க வைத்து முந்தி செல்பவனாக இருந்தான். அனைத்து ஆயுதங்களையும் கையாள்வதில் தலை சிறந்த வீரர்களில் தலை சிறந்தவனாக இருந்தான். 7 கடல்களால் சூழப்பட்ட இந்த உலகில் அனைத்து இடங்களிலும் அர்ஜுனன் புகழ் பரவியது. 60,000 எதிரிகளை தனி ஒருவனாக சமாளிக்கும் திறன் பெற்ற அந்த தேர் வீரன் அர்ஜுனன் மட்டுமே. மாணவர்கள் அனைவிலும் அதிரதன் என்னும் தகுதியை பெற்றான்.
துரோணரின் மாணவர்களில் பீமனும் துரியோதனனும் கதாயுத போரில் மிகுந்த திறமை காட்டினார்கள். தர்ம புத்திரரான யுதிஷ்டிரர் சிறந்த தேர் வீரராக விளங்கினார். நகுலனும் சகாதேவனும் வாள்போரில் தலை சிறந்து விளங்கினார்கள். துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் ஆயுத அறிவின் நுட்பங்களில் சிறந்து விளங்கினான். இரவின் இருட்டிலும் இரு கைகளையும் பயன்படுத்தியும் ஆயுத பிரயோகம் செய்வதிலும் இரவு முழுக்க உறங்காமல் போரிடவும் அர்ஜுனன் பயிற்சி பெற்றிருந்தான். அர்ஜுனன் வில்போர், வேல்போர், வாள்போர், கதாயுத போர், தேர், யானை, குதிரை, தரையில் நின்று போரிடுதல் என்று சகல விதமான போர்களிலும் தலை சிறந்த வீரர்களுக்கெல்லாம் தலை சிறந்த வீரனாக நிகரற்றவனாக திகழ்ந்தான். ஒரு நாள் துரோணர் ஒரு மரத்தின் உச்சாணி கிளையின் மீது ஒரு பறவை பொம்மையை பொருத்தினார். தன்னுடைய மாணவர்கள் அனைவரையும் அழைத்தார். மாணவர்களே, அதோ அந்த மரத்தின் உச்சியில் இருக்கும் பறவையை பாருங்கள். அனைவரும் அவரவர் வில்லில் கணையை பொருத்தி தயாராக நில்லுங்கள். நான் சொன்னவுடன் அந்த பறவையின் தலையை உங்கள் கணையால் அடிக்க வேண்டும் என்றார். யுதிஷ்டிரனிடம், யுதிஷ்டிரா, இலக்கை பார்த்தாயா? என்ன காண்கிறாய் என்றார் துரோணர். குருவே, நான் மரத்தை பார்க்கிறேன், என்னை பார்க்கிறேன், என் தம்பிகளை பார்க்கிறேன், அந்த பறவையையும் பார்க்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். சரி, தள்ளி நில் என்றார் துரோணர். அடுத்து ஒவ்வொரு மாணவனையும் அழைத்து அதே கேள்வியை கேட்டார். யுதிஷ்டிரன் சொன்ன பதிலையே மற்ற மாணவர்களும் கூறினார்கள். அடுத்து அர்ஜுனனிடம், அர்ஜுனா, மரத்தையும் அதில் அமர்ந்திருக்கும் பறவையையும் என்னையும் பார்த்தாயா என்று கேட்டார். அதற்கு அர்ஜுனன், நான் மரத்தையும் பார்க்கவில்லை, உங்களையும் பார்க்கவில்லை, நான் பறவையின் தலையை மட்டுமே காண்கிறேன் என்றான். அப்படியென்றால் அடி என்றார் துரோணர். இலக்கை அடித்தான் அர்ஜுனன். அவனுடைய கூர்மையான கணையால் பறவை அடிபட்டு அதன் தலை விழுந்தது தரையில். பீமசேனனின் மாபெரும் பலத்தையும் அர்ஜுனனின் ஆயுத அறிவையும் பார்த்து திருதராஷ்டிரரின் கொடிய புதல்வர்கள் மிகுந்த பொறாமை அடைந்தனர். ஒரு நாள் துரோணர் தனது மாணவர்களுடன் நதியில் குளிப்பதற்கு சென்றார்.
மாணவர்கள் கரையில் இருக்க துரோணர் நதியில் இறங்கினார். திடீரென்று துரோணரின் தொடையை ஒரு முதலை பலமாக கவ்வி பிடித்து இழுத்து சென்றது. தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறன் அவருக்கு இருந்த போதிலும் மாணவர்களின் இயல்புகளை தெரிந்து கொள்ள விரும்பிய துரோணர், இந்த கொடிய மிருகத்தை கொன்று என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறினார். மற்ற மாணவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற போது அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அர்ஜுனன் 5 அம்புகளை செலுத்தி நதிநீருக்குள் இருந்த முதலையை கொன்று துரோணரின் உயிரை காப்பாற்றியிருந்தான். அவசியம் கருதி அவசரமாக முடிவெடுத்து அதனை விரைவாக செய்து முடிக்க எப்போதும் தயாராக இருக்கும் அர்ஜுனனின் நிலையைக் கண்டு அனைத்து மாணவர்களிலும் அவனே தலை சிறந்தவன் என்று உறுதி செய்து மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்தார் துரோணர். இதற்கிடையில் அர்ஜுனனின் அம்புகளால் முதலை துண்டு துண்டாக ஆகியிருந்தது. புகழ்பெற்ற துரோணரின் தொடை விடுபட்டிருந்தது. பரத்வாஜரின் மகன் துரோணர் பிரசித்தி பெற்றவனும் பெரும் பலம் பொருந்தியுமான அர்ஜுனனை விழித்து, வலிமை பொருந்திய கரங்களை உடையவனே, எவராலும் தடுக்க முடியாததும் அனைத்திலும் தலை சிறந்ததுமான பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கவும் திரும்ப பெறவுமான முறையை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். நீ அதனை சுவீகரிப்பாயாக. எக்காரணம் கொண்டும் இதனை மனித எதிரிகள் மீது பிரயோகம் செய்யக்கூடாது. உன்னை விட பலம் குறைந்த எதிரிகள் மீது பிரயோகம் செய்தால் இந்த அஸ்திரம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சுட்டெரித்துவிடும். குழந்தாய், மூ உலகிலும் இதற்கு நிகரில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனை மிகுந்த கவனத்துடன் பாதுகாக்க வேண்டும். மனிதன் அல்லாத எந்த எதிரியாவது உன்னை எதிர்க்கும் போது அவனுக்கு மரணத்தை உண்டாக்க இதனை நீ பயன்படுத்தலாம் என்று கூறினார். அவர் சொன்னபடியே நடந்து கொள்வதாக பிரதிஜை செய்து இரு கரங்களையும் சேர்த்து பிடித்து அந்த பிரம்மாண்ட சக்தி படைத்த அஸ்திரத்தை விபாத்சு என்கிற அர்ஜுனன் பெற்றுக்கொண்டான். குரு துரோணர் மீண்டும் அவனிடம், எந்த காலத்திலும் உன்னை விட தலை சிறந்த வில்லாளி உலகில் எவருமே இருக்க முடியாது. எந்த எதிரியும் எந்த காலத்திலும் உன்னை வெல்ல முடியாது. உனது சாதனைகள் மகத்தானவையாக இருக்கும் என்று கூறினார். ஏராளமான இளவரசர்களும் மற்ற மாணவர்களும் அங்கிருந்த போதும், ஆட்சியாளரின் மகனாக அதிகாரத்துடன் துரியோதனன் இருந்த போதும், திறமையிலும் பண்பிலும் வேகமாக முடிவெடுத்து செயலாற்றும் திறனிலும் குரு பக்தியிலும் தலை சிறந்தவனாக அர்ஜுனன் இருந்த காரணத்தால் அவனுக்கு பிரம்மாஸ்திரம் கிடைத்தது.